போது ஒரே நிமிஷம் இருங்க, முதல்ல லைவ் ஸ்ட்ரீம் ஆகுதான்னு பார்த்துக்கிறேன்.
ஆகுது.
அனைவருக்கும் வணக்கம். இது NNN connect world 35வது மீட்டிங். இன்னைக்கு தேதி 18/1/2024. இந்த நிகழ்ச்சியானது தொடர்ந்து நம்ம வந்து நடத்திட்டு வரோம். இந்த நிகழ்ச்சியுடைய பெயர் Power Connect 120. அப்படின்னா என்னன்னா, ஒரு 120 நிமிஷங்கள் வந்துட்டு ஒன்றா கனெக்ட் ஆகிட்டு பிஸ்னஸ்க்கு உண்டான க்ரோத்தை அதுவும் மார்னிங் நேரத்தில் டிஸ்கஸ் பண்ணுறது அப்படிங்கிறது. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ உட்காந்த இடத்துல இருந்தே நம்மளால் நம்மளுடைய இந்த நெட்வொர்க்கிங் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். அதெல்லாம் நிறையா இதுக்கு உண்டான டெடிக்கேட்டட் ப்ரெசன்டேஷன் இருக்குது. அந்த ப்ரெசன்டேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த டெடிக்கேட்டட் ப்ரெசன்டேஷன் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இருக்குது. நீங்கள் வாங்க பாருங்கள். நம்ம அங்கே வந்துட்டு என்னங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். NNN connect அப்படிங்கிறது நெட்வொர்க்கிங், நர்ச்சரிங் அண்ட் நேவிகேட்டிங் அப்படிங்கிற அடிப்படையாக வச்சுக்கிட்டு இது business networking as well as education forum, இந்த ரெண்டுமே பேரலாக நடக்கும். நம்ம இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நெட்வொர்க்கிங் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது தொகுக்கப்படாத தகவல்களை நம்ம அங்கங்கங்க கற்றுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் தொகுக்கப்பட்ட தகவல்கள் இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரக்சர்டாக வந்து கிடைக்குது. அது ஒரு ப்ராசஸ்க்காக எடுத்துகிட்டு போகிறோம். அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வருடத்துக்கு அப்படிங்கிறது ஒரு மெம்பர்ஷிப் அப்படிங்கிறதுல 87 ரூபா அப்படிங்கிறது மட்டும்தான் வாங்குகிறோம். இந்த அளவுக்கு எளிமையாக வந்து செய்ய முடியுமா அப்படின்னு சொன்னால் செய்ய முடியும் அப்படிங்கிறத கடந்த 34 மீட்டிங்கை வந்து நம்ம அதை ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். இது 35வது மீட்டிங்கு. அப்போ 87 ரூபாயில ஒரு சர்வீஸை தொடர்ந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இந்திய பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத ரொம்பவும் மிகவும் வெளிப்படையாக வந்து வெளிக்கொண்டுவதற்கு உண்டான ஒரு முயற்சி. இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. அந்த நிறைய பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குது, என்னென்ன ஃபீல் பண்ணுனாங்க அப்படிங்கிறத அதை அனுபவிச்சுன்னு சொன்னால் மட்டும்தான் வந்துட்டு புரியும் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத. அதன் அடிப்படையில் இப்போது நம்ம வந்து நம்ம சில ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறோம். நமக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. முதல்ல மீட்டிங் வந்து யார் வராங்களோ அவங்க தான், அவங்க வந்து அவங்களுடைய நேரத்தை மதிச்சிருக்காங்க, அதே போல் நம்மளுடைய நேரத்தையும் மதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதன் அடிப்படையில் வரும். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்கிறது குமரன், டாக்டர் ஞானம், திரு சண்முகம், திரு ரஞ்சித். டோட்டலாக வந்து இருக்கும். இன்னும் நிறைய பேர் ஆஃப்லைனில் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதல்ல நம்மளதான் முதல் சுற்று அப்படிங்கிறது அறிமுகமாக இருக்கும். அறிமுகம் அப்படிங்கிறதுல அவங்க அவங்களுடைய ப்ரொஃபஷனை பற்றி என்ன அப்படிங்கிறத ஒரு ஒரு நிமிடத்தில் அறிமுகப்படுத்திக்குவாங்க. இதுதான் முதல் ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப் அப்படிங்கிறது கிராட்டிடியூட் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணுவோம். மூணாவது அப்படிங்கிறது பிஸ்னஸ் உண்டான குரோத்தை பற்றி நம்ம பேசுவோம். சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த கண்டிஷன்ஸ் என்னங்கிறத நான் வந்துட்டு கடைசியாக சொல்கிறேன். பாருங்கள். நம்மளோட தொடர்ந்து இணைஞ்சிருக்கிறதுக்கு NNN connect வேர்ல்டுன்னு சொல்லிட்டு ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான ஆப் இருக்குது. அங்கே நீங்கள் பார்க்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு அதில் தெரியலன்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். குமரன், நீங்கள் அப்படியே ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய ப்ராசஸ் நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கோங்க.
இன்ட்ரோடக்ஷன்.
ஆமாம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். என்னோட பேர் குமரன். நிறுவனத்தோட பெயர் அம்மன் இன்ஜினியரிங் சர்வீசஸ். கடந்த 20 வருடமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கேன். மேனுஃபேக்சரிங் பின்னாடி இருக்க அந்த இதில் இருக்க பார்ட்ஸ் நான் மேனுஃபேக்சர் பண்ணுறேன். ஆட்டோமோட்டிவ் காம்பனன்ட்ஸ் எல்லாமே. நாங்கள் வந்து ஒரு என்னோட பிரதர் வந்து எஸ் சண்முகம். நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ஒரு 40 பேருக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களுக்கான தொழிலுக்கு உண்டான இதுவும் பார்த்துட்டு இருக்கோம், பாசிபிலிட்டிஸும். சென்னையிலேருந்து பேசுகிறேன். NNN கனெக்ட்ல நான் ஆரம்ப காலத்துலேருந்து மெம்பராக இருக்கேன். நன்றி, வணக்கம். Over to Gnanam.
Ah Good morning all. என்னோட பேர் டாக்டர் ஞானசேகரன். நான் இங்கே திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பேசுகிறேன். ஸோ நான் வந்து 8 இயர்ஸாக வந்து டென்டிஸ்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நியூட்ரிஷனிஸ்டாக இருக்கேன். ஸோ ப்ளஸ் வந்து டிடிடிசி கொரியர் ரன் பண்ணுறேன். ஸோ NNN கனெக்டில் வந்து மெம்பர்ஷிப்பாக இருக்கிறேன். அதுக்கப்புறம் இதுலேயே வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக ஐசிடிசிஎஸ்ல மெம்பராக இருக்கிறேன். ஸோ அந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது. Thank you. So over to Shanmugam sir.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சண்முகம், சென்னையிலிருந்து பேசுகிறேன். எங்கள் நிறுவனத்தின் பெயர் Sakthi spring farms private limited. ஆட்டோமொபைல்ஸுக்கு sheet metal springs supply பண்ணிட்டு இருக்கோம் ஓஇக்கு. நாங்கள் கடந்த 30 வருஷமாக இந்த தொழிலில் இருக்கோம். நானும் என் பிரதர் குமரனும் சேர்ந்து தான் இந்த தொழில் பண்ணுறோம். ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. அவருக்கு தனியாக யூனிட் இருக்குது. ப்ரைவேட் லிமிடெட்டில் நாங்கள் 2 பேரும் டைரக்டர்ஸாக இருக்கோம். ஸோ இந்த NNN connect வந்து thozhilguru sir முதல்ல இனிஷியேட்டிவ் எடுத்து ஆரம்பித்தார். அது மூலியமாக இதில் வந்து நாங்கள் மெம்பர் ஆகி சப்ஸ்கிரைப் பண்ணி வந்துட்டுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மட்டும் பிஸ்னஸ் வருமா அப்படின்ற இதெல்லாம் கிடையாது. அடுத்தவங்களுடைய பிஸ்னஸையும் நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ அதுதான் இதனுடைய main network navigate and nurture. So இதை வந்து கரெக்டாக எல்லோரும் பண்ணணுன்றது தான் என்னுடைய ஆசையும். ஸோ இது மேலே மேலே இன்னும் நல்லா பெரிய இதுவாக வரும் nnnconnect அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நாங்கள் நிறைய இது தொழில் பண்ணியிருக்கோம். இதில் நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் thozhilguru ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இதில் வந்து நிறைய பயன் நிறைய அடைஞ்சிருக்கோம். அதை நீங்கள் எல்லோரும் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. Over to Ranjith sir.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னோட பேர் ரஞ்சித். நான் வேலூர்ல இருந்து பேசுறேன். என்னோட கம்பெனி பார்த்தீங்கன்னா AR footwear, pure leather shoes manufacturing பண்ணுறோம். ஜிஆர்டி குரூப், ஐடிசி ஃபார்ச்சூன் அந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்க்கெல்லாம் நம்ம ரெகுலராக 6 மந்த் ஒன்ஸ் வந்து ஷூஸ் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம், யூனிஃபார்ம் ஷூஸு. அது இல்லாமல் நம்ம சிங்கிள் ஷூஸ் கேட்டாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இன்னும் பல கம்பெனிஸ் வந்து இப்போ என்கொயரி வந்திருக்கு, மார்க்கெட்டிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்என் கனெக்ட்ல கிட்டத்தட்ட ஒரு 4 மந்த்தாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல பெனிஃபிட் இருக்கு நமக்காக. Thank you.
Okay, thank you to all. இது ஒரு சின்ன அறிமுகம். இதுக்கு மேலே இந்த நிகழ்ச்சியானது காலை 5லிருந்து 7 மணி வரைக்கும் நடக்க போகுது. இது இன்டர்னலாக நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்படி டிஸ்கஸ் பண்ணும் பொழுது என்னென்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் நம்ம இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த வீடியோ பார்த்துருங்க. பார்த்துட்டு கீழே இருக்கிற மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம்குள்ளார வாங்க. கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்தீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு காத்துட்ருக்கு. இந்த லைவ் செஷன் அப்படிங்கிறத இப்பயோட நம்ம வந்து எண்ட் பண்ணுறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியானது 7 மணி வரைக்கும் நடக்க போகிறது. நம்ம அடுத்த முறை முழுமையாக எல்லாருமே லைவாக வந்து மீட்டிங்கில் இன்னும் திறம்பட செயல்படும் பொழுது திரும்பவும் லைவ் போகிறோம். இது ஒரு சின்ன அறிமுகம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கோம். வாங்க, எங்களோடு இணைந்து பணியாற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நம்ம மெயின் ஸ்ட்ரீமில் பார்க்கலாம். Thank you.